एकदन्तं महाकायं लम्बोदरं गजाननं विघ्ननाशकरं देवं हेरम्बं प्रणमाम्यहम्। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः।
ஓம் ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam YouTube channel சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது செங்கல்பட்டுக்கு அருகே உள்ள பொன்விளைந்த களத்தூரில் இருக்கும் ஒரு சற்று வித்தியாசமான லிங்க வடிவத்தினை உள்ள கோவிலைத்தான் தரிசிக்க இருக்கின்றோம். அது அருள்மிகு ஸ்ரீ முன்குடுமீஸ்வரர் திருக்கோயில், திருக்கழுக்குன்றம் பகுதி, பொன்விளைந்த களத்தூர். என்னுடைய தலவரலாறு என்ன கூறுகின்றார், இறைவனின் லிங்கபானத்தின் மீது வழுவழுப்பான மேல் பகுதியில் குடுமி ஒன்று முன்புறம் விழுந்தவாறு காட்சி தருகின்றது. இதனாலே இவர் முன்குடுமீஸ்வரர் என அழைக்கப்படுகின்றார். முன்குடுமியுடன் அருள் ஈஸ்வரன் திருமேனியில் முன்குடுமி வைத்துள்ள சிவன் பல்லவன் மண்தளியாக எழுப்பிய கோவில், சோழன் கற்றளியாக்கிய ஆலயம், நாயன்மார்களில் ஒருவரான கூற்றுவ நாயனார் வணங்கிய இறைவன், நளவெண்பா புலவர் புகழேந்தி, அந்தக்கவி வீரராகவ முதலியார், படிக்காசு புலவர் ஆகியோர் தோன்றிய ஸ்தலம் என்று பல்வேறு பெருமளை கொண்டது இந்த முன்குடுமீஸ்வரர் ஆலயம். இந்த கோயில் இறைவன் மீது மாறாத பக்தி. தினமும் காலையும் மாலையும் இறைவனுக்கு சாற்றிய மலர் மாலை அரசனுக்கு போய் சேர்ந்துவிடும். பல்லாண்டுகளாய் அந்த பணி செவ்வனே நடந்து வந்தது. இந்த ஆலய அர்ச்சகர் செய்து வந்தார். அன்றைய தினம் விதி வேறு விதமாய் வேலை செய்தது. அர்ச்சகரின் மனைவிக்கு அந்த விபரீத ஆசை எழுந்தது. தினம் தினம் என் கணவர் பூஜிக்கும் இறைவன் மாலை அரசனுக்குத்தானே செல்கிறது, அதனை இன்று மட்டும் நான் சூடிக்கொண்டால் என்ன என்று சூடிக் கொடுத்த சுடர்கொடி ஆண்டாள் போல் அந்த மாலையை எடுத்து தன் அணிந்து கொண்டாள். அழகு பார்த்தாள். அதற்குள் அரசவை பணியாளர் வந்து உடைய அவசரமாக அவசரமாய் மாலையை எடுத்து ஒன்றும் தெரியாதது போல் கொடுத்து அனுப்பினாள். அவருடைய நீண்ட தலைமுடி ஒன்று அந்த மாலையில் சிக்கிக் கொண்டது. அது அவளுக்கு தெரியாது. மன்னன் கைக்கு மாலை போயிற்று. முதலில் அவன் கண்களில் பட்டது அந்த நீள தலைமுடிதான். அர்ச்சகரை அழைத்தான். காரணம் கேட்டான். பயந்து நடுங்கிய அவர் ஒரு பொய்யை சொன்னார். வேறு வழியின்றி என்ன சொன்னார் என்றால், மன்னா, நம் கோயில் சிவலிங்கத்தின் மீது தலையில் சிகை இருக்கிறதே, அதில் தான் ஒன்று ஒட்டி கொண்டுள்ளது என்றார். அரசன் மேலும் எகிரினான். நாளை காலை ஆலயம் வருவேன், இறைவனால் கேசத்தை காட்டாவிட்டால் உன் சிரம் அறுக்கப்படும் என்று கர்ஜித்தான். அர்ச்சகரின் மனைவிக்கு தான் செய்த பிழையால் பயம் ஏற்பட்டது. இருவரும் ஆலயம் சென்று இறைவனை வழிபட்டு தங்கள் பிழை பொறுத்த காக்குமாறு கதறினார்கள்.
இறைவன், அஞ்ச வேண்டாம், நான் உங்களை மன்னித்தேன், நாளை வாருங்கள் என்று அசரீரியாகச் சொன்னார். சொன்னபடி மறுநாள் காலை அரசன் ஆலயத்திற்கு வந்துவிட அங்கே அந்த ஆச்சரியம் நிகழ்ந்தது. அத்தனை நாட்களும் முழு முழுவென்று இருந்த சிவலிங்கத்தின் தலையில் கூந்தல் பளபளக்க முன்குடுமி முளைத்திருந்தது. அதனைக்கண்டு அரசன் பரவசமடைந்தான். ஆலய பூஜைகள் மேலும் சிறக்க ஏராளமான பொன்னும் பொருளும் அளித்தான். இன்றைக்கும் பொன்விளைந்த காலத்தூர் சென்றால் இறைவன் முன்குடுமியின் காட்சி தருவதை நாம் காணலாம். சுந்தரேஸ்வரர் என்ற அவரது பெயரே இப்போது முன்குடுமீஸ்வரர் என்று மாறிவிட்டது. இந்த திருக்கோயில் முகவரியாகும் அருள்மிகு முன்குடுமீஸ்வரர் திருக்கோயில் பொன்விளைந்த காலத்தூர். இதனுடைய திறக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை திறந்திருக்கும். இந்த வித்தியாசமான திருக்கோயிலை தாங்கள் செங்கல்பட்டு பகுதிக்கு வரும்போது அவசியம் இந்த திருக்கோயிலை தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
நமச்சிவாய நம சிவாய நம சிவாயவே. நாவினுக்குகந்த நாமம் நம சிவாயவே. காமனை அழிக்கும் நாமம் நம சிவாயவே. காலனை உதைத்த நாமம் நம சிவாயவே. வாழும் வழி காட்டும் நாமம் நம சிவாயவே. பாழும் வழி ஓட்டும் நாமம் நம சிவாயவே. நமச்சிவாய நம சிவாய நம சிவாயவே. துன்பத்தை போக்கும் நாமம் நம சிவாயவே. இன்பக்கரை சேர்க்கும் நாமம் நம சிவாயவே. அறநெறியை காட்டும் நாமம் நம சிவாயவே. பிறவி கடல் தாண்ட நாமம் நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. அன்பர் உள்ளம் ஓங்கும் நாமம் நம சிவாயவே. இன்பமதை ஈயும் நாமம் நம சிவாயவே. சத்திய நெறி காட்டும் நாமம் நம சிவாயவே. சாந்தி நிலை காட்டும் நாமம் நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நாவினுக்குகந்த நாமம் நம சிவாயவே. ஜனனி ஜெய ஜெய மாகேஸ்வரி, ஜனனி ஜெய சிவ காமேஸ்வரி, ஜனனி ஜெய சிவ பாகேஸ்வரி, ஜனனி ஜெய சிவ வாமேஸ்வரி, ஜனனி ஜெக ஜனனி, ஜனனி சுப ஜனனி, ஜனனி ஜெய ஜெய ஞானாம்பிகே, ஜனனி ஜெய ஜெய மோகாம்பிகே, ஜனனி ஜெய ஜெய மூகாம்பிகே, ஜனனி ஜெய ஜெய ஜெகதாம்பிகே, ஜனனி ஜெக ஜனனி, ஜனனி சுப ஜனனி.
ஸ்ரீசக்கரநாயகி ஸ்ரீ புவனேஸ்வரி ராஜராஜேஸ்வரி பாலய மாம். வாராகி வைஷ்ணவி வாரிஜலோச்சனி ராஜராஜேஸ்வரி பாலய மாம். ஸ்ரீராம சோதரி ஸ்ரீ ஜெகநாயகி ராஜராஜேஸ்வரி பாலய மாம். அம்ப பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி ராஜராஜேஸ்வரி பாலய மாம். அம்ப பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி ராஜராஜேஸ்வரி பாலய மாம். ராஜராஜேஸ்வரி பாலய மாம். ஜெயலலிதே பாஹி மாம் ஸ்ரீலலிதே ரக்ஷ மாம். சிவலலிதே பாஹி மாம் சுபலலிதே ரக்ஷ மாம். ஜெயலலிதே பாஹி மாம் ஸ்ரீலலிதே ரக்ஷ மாம். சிவலலிதே பாஹி மாம் சுபலலிதே ரக்ஷ மாம். காமகோடி சுந்தரி காமஜித சுந்தரி காமக்ரோதநாசினி காமிதார்த்ததாயினி ஜெயலலிதே பாஹி மாம் ஸ்ரீலலிதே ரக்ஷ மாம். ஜனனி நாராயணி ஜனனி மனோன்மணி ஜனனி காமாயணி ஜனனி காத்தி.
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.